Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். தற்குறித்தனம் தாண்டவம் ஆடுற நம்ம பார்வதியை இங்கே பாரு தம்பி, உனக்கு இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. நீ பதனி விற்கிற பருப்பு கிண், நீ என்ன முள்ள மாதிரித்தனம் முடிச்ச வைக்கத்தனம், நீ என்னென்ன முள்ள மாதிரித்தனம் பண்ணுற எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் என்கிட்டயே இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, அடக்கி வாசிமா அப்படின்ற மாதிரி நம்மளோட சபரி அவர்கள் வந்து பார்வதியை லைட்டாக பொளிர் பொளிர்னு அரைஞ்சாரு. மனுஷன் அப்பப்போ பேசிடுறாரு. ஸோ அது என்ன சம்பவம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சபரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பயங்கர டெடிக்கேஷனாக இருக்காரு, சென்சிபிளாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறாரு, ஒரு சுச்சுவேஷனாக கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறார். இப்போது யாருக்கு பிரச்சனை வந்தாலும் சரி அந்த இடத்துல அவர் முடிஞ்ச அளவுக்கு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இப்போ இன்னைக்கு காலையில் வந்து திவாகருக்கும் ஹோல் ஹவுஸ்மேட்ஸ்க்கும் பிரச்சனை வருது அப்படின் போது மற்றவங்க எல்லாரும் அதை எலிவேட் பண்ணி, ஏன்னா எல்லாருக்குமே திவாகர் மேலே ஒரு கோபம் இருக்குது. அவர் கொஞ்சம் லூசு தான். ஒரு சில நேரம் அந்த மனுஷனை பார்த்தா அந்த அவரை பாவம் அவருக்கு அது தெரியுதா தெரியலையானே தெரியல, தன்னை பற்றி தானே ஒரு தற்பெருமை பேசிக்கிறது, இந்த செல்ஃப் ப்ரைஸ் இருக்கு இல்லையா, அதை பார்க்கும்போது நமக்குலாம் எரிச்சலாக இருக்குது. நம்ம அதெல்லாம் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க, அதை நிறைய பேர் அவர்கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. ஆனால் உன்னை பற்றி நீயே சொல்லிக்காதானே அப்படின்னு சொன்னாலும் அந்த மனுஷன் அடங்க மாட்டார். பட் அப்படிப்பட்ட மனுஷனை எல்லாருக்குமே காண்டாகுது. இவன் வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு நடிச்சு உள்ளே வந்திருக்கோம், இவன் ஏதோ கிறுக்குத்தனம் பண்ணி உள்ளே வந்திருக்கானே அப்படின்ற கோபம் நிறைய பேருக்கு அவர் மேலே இருக்குது. ஸோ அதனால திவாகர் காலையில் மாட்டினதும் வச்சு ரவுண்டு கட்டி ஊடு கட்டி எல்லாரும் அடித்தாங்க திவாகரை. பட் அப்பவும் சபரி அந்த இடத்துல வந்து அதை சால்வ் பண்ணி அவரை வந்துட்டு போங்க, இந்த பிரச்சனை பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு ரெண்டு சைடும் பேசி அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அண்ட் அவர் தான் வந்து தண்ணிக்கு ரொம்ப இன்சார்ஜ். ஸோ சூப்பர்வைசர் வந்து கம்ருதீன், அண்ட் அவர் கூட வந்து ஹெல்ப்பராக தான் சபரி இருக்கார். பட் கம்ருதீன் அந்த சூப்பர்வைசர் ஜாபை பார்க்கறத விட நம்மளோட சபரி ரொம்ப நீட்டாக பார்த்துட்டு இருக்கார். கம்ருதீன் கூட அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலி பண்ணுறது, வீட்டில் இருக்கிறது அப்படின்னு இருக்காரு. பட் பட் இவர் சபரி பயங்கர டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எந்த பிரச்சனை அவருக்கு ஒரு பிரச்சனை, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் போய் நிற்கிறார். அவரோட பிரச்சனையும் அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு. ஏன்னா இன்னைக்கு மதியம்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் அந்த டேங்க் வச்சுட்டு இருக்கணும் இல்லையா, அந்த சின்டாக்ஸ் வச்சு நிற்கணும். பட் அங்கே ரொம்ப வெயிலாக இருந்தது. ஸோ வெயிலாக இருக்கும்போது அவர் என்ன பண்ணாருன்னா அந்த சின்டாக்ஸை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டாரு, நிழலாக இருக்கிற ஒரு இடத்துல வந்துட்டு தள்ளி வச்சுட்டார். அப்புறம் ரம்யா சொன்னாங்க, ஆனால் நீ இவ்வளோ தூரம் தள்ளி வச்சா எப்படின்னா பத்து செகண்ட்குள்ளே நீ வருவ அப்படின்னு கேட்கும்போது இவர் உடனே இல்லை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த நிழல் இருக்க இடத்துல இருந்து டேப் கிட்ட கொண்டு வரலான்னு இழுத்துட்டு வந்தார். அந்த நேரம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த டேப் லிவரில் வந்து ஏதோ ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆகி ஒரு கொஞ்சம் தண்ணி, ஒரு ஒரு லிட்டர் தண்ணி கிட்ட வேஸ்ட்டாக போயிருக்கும். ஸோ இதை உடனே கானா வினோத் இருந்துட்டு எதுக்கு இதெல்லாம் பண்ணீங்க, ட்ரையெல்லாம் பண்ணுற நேரமா இது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதெல்லாம் நான் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்ருதீன் கிட்ட ஷிஃப்ட் பண்ணிட்டார். அப்போ கம்ருதீனும் இங்கே பாருங்க, நீங்கள் டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணுறீங்க தான், பட் அதுக்குன்னு இந்த மாதிரிலாம் ஏன் ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க, யார் உங்களை இதெல்லாம் ட்ரிகர் பண்ணுது, பத்து செகண்ட்ல உங்களால் கொண்டு வர முடியாதுன்னு உங்களுக்கு யார் ட்ரிகர் பண்ணுது அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துலையும் அந்த பிளேமை தானே ஏற்றுக்கிட்டார் சபரி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரம்யா ஜோ சொன்னாங்க, உங்களால் பத்து செகண்டில் வர முடியாதுன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணது நான் தானே, அவங்க என்ன சொல்லியிருந்தாலும் நான் யோசிச்சிருக்கணும், நான் ட்ரை பண்ணது என்னோட தப்பு தான் அப்படின்னு அந்த பழியை அவர் மேலே ஏற்றி ஓகே இனிமேல் இதை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பேசினாரு. அண்ட் இவர் சாரி கேட்டுட்டார். தன் மேலே தப்பு இருக்குன்னு போது அது கமருதீன் கிட்ட, சூப்பர்வைசர் கமருதீன் கிட்ட சாரி கேட்டதாகட்டும், இல்லை இந்த பிரச்சனையை எலிவேட் பண்ணணும் அப்படின்னு நினச்ச கானா வினோத் கிட்டையும் சார் சாரி சார், என்னால் கொஞ்சம் தண்ணி வேஸ்ட் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை அழகாக ஹேண்டில் பண்ணார். ஆனால் அவருக்கும் பார்வதிக்கும் நேற்றுலேருந்து டே ஒன்லேருந்தே முட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நல்லா கேம் விளையாடுறாங்களோ அவங்கள டார்கெட் பண்ணுறதாகட்டும், யாரெல்லாம் நல்லா தெளிவாக பேசுகிறாங்களோ அவங்க மேலே ஒரு நெகட்டிவ் ஷேட் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட சுபி அவங்கள எடுத்துக்கிட்டோம், சுபிக்ஷாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொண்ணு தெளிவாக பேசுது, நல்லா கேம் விளையாடுது அப்படின்னா அந்த பொண்ணு மேலே வந்து என்னெல்லாம் ஃபால்ட் கண்டுபிடிக்க முடியும், அந்த பொண்ணை எப்படிலாம் கார்னர் பண்ண முடியும், மற்றவங்க கிட்ட அந்த பொண்ணு அவ ஒரு விஷம் விஷம்னு எப்படிலாம் வந்து சொல்ல முடியும் அப்படின்றத ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சபரி மேலே எப்படி சொல்கிறாங்கன்னா, சபரி நிறைய பொய் சொல்கிறான். அண்ட் இவங்க ரெண்டு பேருமே விஜே தான், அது சபரி ஆகட்டும் இல்லைன்னா பார்வதி ரெண்டு பேருமே விஜே தான். ஸோ வந்து அவர் பேச ஆரம்பித்தாலே இங்கே பாரு நம்ம ரெண்டு பேருமே விஜே தான், எந்த இடத்துல ஸ்கோர் பண்ணணும், எந்த இடத்துல எந்த லைன் போடணும் அப்படின்னு நமக்கு தெரியும், ஆனால் நீ ரொம்ப பேசுகிற அப்படின்ற மாதிரி டாமினேட்டிங் பண்ணுறாங்க. ஆனால் பல இடங்களில் யாருக்குமே பேச விடாமல் பார்வதி அவங்க பேசுறது கரெக்டுன்றதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு டாஸ்க், கதை சொல்கிற டாஸ்க்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த லெட்டரை வந்து படிச்சது உள்ள கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தது நம்ம சபரி தான். ஸோ அதோட ரூல்ஸ்லாம் அவர் சொல்கிறாரு, என்ன டாஸ்க்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் அதை உடனே கட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவருக்கு ஸ்பேஸ் கொடுத்துடக்கூடாது. பார்வதியோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, சபரி எங்கேயும் ஸ்கோர் பண்ணக்கூடாது, அவர் நடுவில் நின்று பேசிடக்கூடாது, யாரும் சபரி ஸ்ட்ராங்குன்னு பார்த்துடக்கூடாது. ஸோ அதுக்காக ஓகே ஓகே போதும் சபரி, எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, நீ வா வா அப்படின்னாங்க. ஸோ சபரிக்கு அது கொஞ்சம் இன்சல்ட்டிங்காக இருந்திருக்கு. ஸோ சபரி மறுபடியும் கூப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கப்புறமா அவங்கள தனியாக கூப்பிட்டு, இங்கே பாரு பார்வதி, நீ பேசுனது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, லைக் எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, போதும் போதும் நீ வா அப்படின்னு நீ சொல்கிறது, நீ ஒரு பாயிண்ட் வேலிடாக சொல்கிற அது ஓகே, ஆனால் நீ கிளம்பு கிளம்பு அப்படின்ற மாதிரி நீ பேசுறதெல்லாம் நல்லா இல்லை, அதனால தான் நான் இதை உன்கிட்டே பேசுகிறேன், அதை என்னால் மைண்டில் வச்சுட்டுலாம் போக முடியாது, ஸோ உன்கிட்ட கேட்டு நான் கிளியர் பண்ணுறேன் அப்படின் போது, ஒய்யோ நீ செம்ம க்யூட் பாய்டா, நீ செம்மையாக ஒர்க் பண்ணுற, நீ நல்ல பையன்தான், நம்ம ரெண்டு பேருமே விஜேவாக இருந்திருக்கோம், ஸோ ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா இன்னொருத்தங்க அதில் எப்படி வந்துட்டு ஒரு பாயிண்ட்டை போடுவாங்கன்றது உனக்கு தெரியும்ல, அந்த மாதிரி தான் நான் சொன்னேன் அப்படின்றாங்க. பட் பார்வதி செம்ம பாய்ஸ்னாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கல. இப்போ நேத்தே வந்துட்டு இந்த சூப்பர்வைசர் அண்ட் அவங்களோட ஹெல்ப்பர் அப்படின்றதுக்கு ஒரு ஓட்டிங் நடந்துச்சு. ஸோ அந்த ஹெல்ப்பரில் வந்துட்டு பார்வதிக்கு அவங்க போகணும்னு ஆசை, பட் அது கிடைக்கல அப்படின் போது ஒய்யோ இந்த டாஸ்க் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நீங்கள்லாம் என்ன பண்ணிடுறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சபரியை சொன்னாங்க. ஸோ தனக்கு ஒரு விஷயம் கிடைக்கல, அது இன்னொருத்தனுக்கு கிடைக்குதுன்னு போது அதை வன்மத்தை மனசில் வச்சுட்டு அப்பப்போ கக்கிட்டு இருக்காங்க. ஸோ சபரி கரெக்டாக கேட்டுறேன், நீ எனக்கு பேசுறது பிடிக்கல, இதை பண்ணாத அப்படின்றத ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறாரு. பட் இன்னும் போக போக சபரியோட அந்த அந்த சாஃப்ட்னஸ் இன்னும் கம்மியாகி அது கோபமாக வெளிப்பட்டாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் சோஃபார் சபரியோட கேம் ஆகட்டும், அவரோட டெடிகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அவர் ஒருத்தரை ஹேண்டில் பண்ணுற விதம், ஒரு பிரச்சனை மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனாலும் சரி தனக்கு ஒரு பிரச்சனாலும் சரி ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு. அண்ட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த கதை சொல்ல போகிற டாஸ்க் போயிட்டுருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் த்ரீ மெம்பர்ஸ் யார் யார் அப்படின்னா நந்தினி, கெமி அண்டு நம்மளோட திவாகர், இவங்க மூணு பேரும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பர்ஸ்னலி எனக்கு இந்த கதை சொல்கிற டாஸ்கில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்குது. பட் அதுக்கும் இந்த கேமுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ யாரும் வந்து ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்றதுக்காக இந்த விக்டிம் கேம்லாம் இங்கே விளையாட முடியாது. இந்த சிம்பத்தி ட்ராக்லாம் வச்சு அவங்களால ட்ராவல் பண்ண முடியாது. நீ அன்னைக்கு இந்த கதையை நம்ம ரெண்டு நாள் கேட்டு ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தோணுமே தவிர அதை தாண்டி அதை வச்சு நம்ம ஓட் பண்ண போகிறது கிடையாது. அண்ட் மோர் ஓவர் இந்த டாஸ்க்கு கொடுக்கும்போது எல்லாருமே சரி, பெண்கள் எல்லாருமே என்ன அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபிசிக்கலி, நான் மென்டலி டயர்ட். இப்போ நந்தினி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆப்வியஸாக அவங்க அப்பா அம்மா இல்லாமல் அவங்க வளர்ந்துருக்கேன் அப்படின்றாங்க. டென்த்துக்கு அப்புறம் அப்பா கிடையாது. அண்ட் ரீசெண்டாக அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க. அது ரொம்ப கஷ்டம். ஒரு பொண்ணு தனியாக சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அதை சொல்லும்போது எனக்குமே கஷ்டமாக இருக்குது. ஒரு பொண்ணு அவங்க என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்றது ரியலைஸ் பண்ண முடியுது. ஆனால் நீங்கள் அதை ஒரு சோஷியல் மீடியாவில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது காலத்துக்கும் போகாது. ஏன்னா நந்தினி சொல்லும்போது நான் ஃபிசிக்கலியும் மென்டலியும் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டேன், டயர்ட் ஆகிட்டேன் அப்படின் போது அந்த இடத்துல உங்களை ஏதோ ஒரு அப்யூஸ், ஃபிசிக்கல் அப்யூஸ் நடந்திருக்கு அப்படின்னு நான் யோசிக்கிறேன். பார்க்குறவங்க ஒவ்வொருத்தால் ஒவ்வொன்று யோசிப்பாங்க. அண்ட் இது நாளைக்கு, இது என்னைக்குனாலும் இந்த வீடியோ உங்களோட உங்களோட இதில் இருக்கும். ஸோ இதை நாளைக்கு உங்கள் ஃபேமிலியில் நாளைக்கு உங்களுக்கு ஒரு லைஃப் வரும்போது இதை அதை எஃபெக்ட் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனல் லைஃப்பை பிக் பாஸ்க்குள்ளே நீங்கள் கேம் ஆடுங்க, ஆனால் உங்களோட பர்சனல் லைஃப்பை ரொம்ப டெப்த்தாக சொல்லி அது உங்கள் லைஃப்க்கு ப்ராப்ளம் ஆகக்கூடாது. ஏன்னா இதை வச்சு நீங்கள் எந்த கேமும் இதை வச்சு உங்களுக்கு மாற போகிறது கிடையாது. இந்த டாஸ்க்கே என்ன கேட்டால் மொக்கையான டாஸ்க்காக தான் நான் பார்க்குறேன். ஸோ நந்தினி அவங்க ஸ்டோரி சொன்னாங்க. பட் கெமிஸ்ட்ரியில் பெரிய புரிதல் இல்லை. ஏன்னா என்னோட ஸ்டெப் சிஸ்டர்ன்றாங்க, எனக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சுன்னாங்க. வீட்டில் என்னை ஒரு நாய் மாதிரி தான் நடத்துனாங்க, பணம்லாம் வாங்கிட்டு இப்படி நடத்துனாங்கன்றாங்க. கஷ்டப்பட்டு அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நிறையா பண்ணியிருக்கேன், அம்மாவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ அவங்களோட ஸ்டோரி பெருசாக புரிதல் இல்லை. லைக் அவங்களும் வந்து நான் ஒரு லவ் ட்ராக் போனேன், அதுவும் எனக்கு செட் ஆகலை, என்னை யூஸ் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பர்சனல் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்மளோட வாட்டர்மெலன் ஸ்டார், டே யாராவது அவனை நிறுத்துங்களேன்டா, முடியலடா அப்படின்ற அளவுக்கு கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே கடுப்பாகி தூக்கம் வருதுன்ற மாதிரியே அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. சார் முடியல சார்னாலும் அவர் நிறுத்த மாட்டுறாரு. எனக்கு தெரியல இவருக்கு ஏன் இப்படி ஒரு அப்னா இவர் காலையிலேருந்து எல்லாரையுமே அப்நார்மல் அப்நார்மல்ன்றாரு. பட் அவருக்கு அது தெரியலையா? அவரே தன்னை பற்றி பேசிக்கிறாரு. நான் வந்து ஒரு பெரிய ஸ்டாரு, என்னை பொண்ணுங்கள்லாம் பார்த்தா விட மாட்டாங்க, பொண்ணுங்க அப்படியே அதுவும் கேரளா கேர்ள்ஸுக்கெலாம் வந்து நான் உள்ள அப்படியே காலேஜ்குள்ளே என்ட்ரனாலே ஏ வாவ் திவாகர் அப்படின்னு எல்லாரும் வந்து ஒரு மன்மதன் ரேஞ்சுக்கு என்னை பார்ப்பாங்க அப்படின்றாரு. அப்படியே நடிப்பு அரக்கன், இந்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் என்னோட ரீச் இருக்குல்லையா, வேற லெவல் ரீச் அப்படின்னு மனுஷன் பயங்கரமாக பிளேட் போட்டுட்ருக்காரு. அதெல்லாம் கேட்க முடியல.
ஸோ ஒரு கட்டத்தில் வெறுப்பான அப்படியே ஹவுஸ்மேட்ஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அண்ணே எங்களுக்கெல்லாம் கக்கா வந்தால் என்ன பண்ண முடியும், சீக்கிரம் முடிங்கண்ணே அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இறைவா ஒன்று அவனை ஊமையாக்கிரு இல்லை என்ன செவிடாக்கிரு அப்படின்ற அளவுக்கு பயங்கரமாக பிளேட் போட ஆரம்பிச்சார். சி அவரோட செல்ஃப் ஸ்டோரி சொல்கிறது வேற, ஆனால் அதை தாண்டி பயங்கரமாக செல்ஃப் ப்ரைஸ் நான் அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. ஸோ பெருசாக இந்த ஸ்டோரிஸ் எதுவுமே வந்து எனக்கு விருப்பம் இல்லை. அதில் நிறைய இமோஷன்ஸ் இருக்குது. அது வந்து கெமியோடதாகட்டும் இல்லை நந்தினியோடதாகட்டும். பட் இதை எதுக்கு ஷேர் பண்ணும், இதனால் என்ன இந்த கேமுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது எனக்கு புரியல. அவங்க மேலே நமக்கு சிம்பத்தி வரலாம், பட் அதை ஓட்டா மாறுமானா கிடையாது. ஸோ இது ஒரு இது வந்து மக்கள் மனசை கவரும் அப்படின்னு நினச்சி எல்லாரும் அவங்க கதையில் கண்டிப்பாக நிறைய அழுகை ஸ்டோரி அடுத்தடுத்த நாட்களில் பார்க்க போகிறோங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாப்போம் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.